இந்த முருங்கை வந்து இதுதான். நான் இந்த முருங்கை பற்றி தான் நான் உங்களுக்கு லைவ்ல வீடியோலேயும் போட்டிருக்கிறேன், பெரிய விழாக்களையும் போட்டிருக்கிறேன். கரும்பு முருங்கை இது நம்ம வந்து ஊர்லேருந்து வரோம், எங்கள் மதுரையிலேருந்து தானேப்பா, மதுரையிலேருந்து நம்ம இதை வர வச்சோம். கரும்பு முருங்கை இது. இந்த முருங்கை வந்து ஒரு மாதத்துலேயே முருங்கைக்காய் வருமா இதில் பார்க்கலாம். இது நம்ம வர வச்சு ஒரு 1.5 மாதம் ஆயிடுச்சு. இவ்வளோ பெருசாக ஆயிருக்குது. இப்போ வெறும் இது குச்சி தான் வந்துச்சு. ரோஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம செடியில் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு ரோஸ் பூத்துருக்குது. இன்னைக்கு வந்து நம்ம இந்த டெல்லி கனகாமரம் பூ நிறைய பூத்துருக்குது. நம்ம மொத்தத்தையும் நம்ம இன்னைக்கு பறிச்சுன்னு போகலாம். ரோஸ் வந்து 1 2 அரும்பு, 2 அரும்பு இருக்குது. ஒரு ரோஸ் பூத்துருக்குது. இன்னைக்கு வந்து நம்ம அடுக்கு செம்பருத்தியில் 3 செம்பருத்தி பூ பூத்துருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆரஞ்சு கலர் செம்பருத்திலையும் 3 பூ பூத்துருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். நாட்டு கனகாமரம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இது பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள் கலரு. வா, அரளி செடியில் இன்னைக்கு எவ்வளோ பூ பூத்துருக்குதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. நம்ம செம்பருத்தி எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்க. ஆரஞ்சு கலர் செம்பருத்தி கலரு.